வராரு வராரு வராரு, வந்துட்டார். பாருங்க, இப்போதான் வெங்காயம் தொளிச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு மிளகா தான் போட்டேன், அதுக்கே இவ்வளோ காரெலாம். அங்கே ஒரு மிளகா தான் கட் பண்ணி போட்டேன்டி. மூஞ்சி பாருங்க எப்படி போகுது பாருங்க. ஆ? இப்படி பனிக்கரடிக்கு தும்பல் வந்து எப்படி போகும் தெரியுமா மூஞ்சி?
பனிக்கரடி தும்புறது நீங்க எப்படி பார்த்தீங்க? ஆளு மண்டையானே சொல்லிட்டு அது குட்டா இருக்க கூடாது, இப்படி பரப்பிடுறாங்க.
பட்டுக்குட்டி. பார்த்தீங்கன்னா காலையில் லஞ்சு, இந்த டின்னர்.
லஞ்ச் பிரேக்ஃபாஸ்ட்.
பழைய சோறு. பாருங்க, தயிர் பாருங்க எப்படி கெட்டியாக தேவஞ்சு நிற்கிதுங்க. பழைய சோறு, வெங்காயம் வறுத்தாச்சு பாருங்க. இது என்னது? இது நேற்று வச்ச குருமா.
குருமா, அது சப்பாத்தி.
வெங்காய சிறுவு ஒரு விளையாடுறேன் சாமி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நேற்று தயிர் போடாமல் நான் கொழப்பூர் கட்டி அலைஞ்சேன். இன்னைக்கு போட்டாச்சு வீட்லேயே. ஆனால் இன்னைக்கு இல்லை, காலையில் மட்டும் சாப்பிட்டு இன்னைக்கு வந்து கோயிலுக்கு கிளம்புறோம். ஏன் சாமி?
ஆமாங்க.
ஒண்டிமுனியப்பன் கோயிலுக்கு எப்பவும் போல கிளம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ். மத்தியானம் லஞ்சு அங்கே சாப்பிட்றோம் ஹோட்டலில். பிரிச்சு பிடிச்சிட்டே இருக்கு. யாய் யாய் யாய். ஏய் சூப்பர் சூப்பர். ஏ பட்டுக்குட்டி. ஆச்சா ஆச்சா, பார்த்து மெதுவா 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 பண்ணுங்க. ம் சரி சரி, போதும். இங்கே பார்த்து செவுத்துட்டு வந்து நின்று இழுத்துட்டு போறார். ஆ இந்தா பொம்மை இந்தா. ம் கீழே ஓட்டு. ஆச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டா. பழைய சோறு.
பழைய சோறு குடிக்க ரெடி ஆயாச்சு.
குடிக்க ரெடி ஆகிட்டு சாப்பிட்டு குளிச்சுட்டு கிளம்பலாம். பாப்பாவுக்கு ஃபோன் பண்ணால் not reachable. பாப்பா வர்றாங்களா இல்லையான்னு தெரியல.
இன்னைக்கு அத்தைக்கு லீவு தான்.
ஆமாம், எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் இன்னைக்கு ஹோட்டலில் வாங்கி கொடுத்துடலாமான்னு பார்க்குறேன். ஃபோன் பண்ண எடுத்தா தான் நாங்கள்.
அங்கதான் டவரே கிடைக்காதுங்க.
ஆமாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள்.
கைஸ்.
எல்லாத்துக்கும் குட் மார்னிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.